பேசுவதையும் வாசல் நடைபெற்றதையும் பார்த்தார் நந்தி தேவரானவர்.
சரி,
இனிமேல் கைலை மலைக்கு பிள்ளைகளை அழைத்து போகலாமா?
கண்டிப்பா போகக்கூடாது.
ஏன்னா மதியாதவர்கள் தலைவாசல் மிதிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அது அந்த காலத்துல.
ஏன்
இப்ப மதியாதவர்கள் தலைவாசல தான் மிதிக்கணும்.
ஆமா.
மிதிக்கணுமா?
அப்பதான் கொஞ்சமாவது நமக்கு ஏதாவது வழி பிறக்கும்.
மதிக்கலைன்னா எப்படி அவங்களுக்கு சோறு போடுவான்?
இப்ப மதிக்கிறவன் நிறைய பேர் பாசாங்கத்துல தான் மதிக்க மதிக்க மதிக்கிற மாதிரி நினைக்கிறான்.
ஆஹா.
ஆனா மதிக்காதவன் தான் கரெக்டா இருக்கான். அதாவது சிலர் வந்து டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க.
ஆமா,
சரிதான்.
ஆனா அவங்களுக்கு சரியான நியாயம் தெரியும்.
ஆஹா.
ஆனா மழுங்கட்ட மாதிரி இருப்பான் பாத்தியா, அந்த ஆனமண்டைய மாதிரி இவனை மாதிரி ஆளு ஒரு நாளும் இருந்தோம்டா
ஆமா. சரி.
குதிரை மண்டைய மாதிரி இருக்கவன்
ஆஹா. ம், ரெண்டு மண்டையும் ரொம்ப குறைஞ்சு தானே இருக்குது.
அவன் கரெக்டா இருப்பான்.
பிரேக் மண்டையன்.
பாத்தீங்களா சொல்லுங்க செட்ட மண்டையெல்லாம்.
ஹெல்மெட் மண்டே.
அப்படின்னா இரண்டு பேர் இந்த மூன்று பிள்ளைகளையும் அழைத்துக் கொண்டு உள்ளே போகக்கூடாது என்று கைலை மலை விட்டு வெளியிலே வருகின்றார்.
ஆமாய்யா. அரே ஆமாம்மா,
பார்த்தார் நந்தி தேவரானவர், அமர்ந்திருப்பதற்கு ஒரு இடம் வேண்டுமே என்று சொல்லி நந்தி தேவர் கையிலே இருக்கக்கூடிய வில்லை கொண்டு பூமியிலே ஊன்றுகின்றார்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா சபா.
அத்தகைய இடத்திலே வில்வம் மரம் ஒன்று முளைத்தது.
ஐயா அம்மா, வில்வ வில்ல கொண்டு ஊன்றதுனால வில்வ மரம் முளைச்சிருக்கு.
உம் என்ன? ஆமா.
ஆமா, கண்ணே நெல்லு, நாங்க எத்தனை கோயிலே விட்டு உள்ள இப்ப முளைச்சிருக்கேன், இந்த ஊனிருக்கேன்,
என்னப்பா? ஆ
ஆஹா.
எத்தனை வேப்ப மரம் முளைச்சிருக்கேன்னு பாரு.
அது அது
யாரு நீ இந்த வில்ல கொண்டு ஊன்றி வேப்ப மரம் முளைச்சதோ?
ஆமா, அரச மரம், பொல்லா மரம், எத்தனை மரம் முளை-
அரச மரம். ம், வர வர அறிவிக்கிட்ட.
நந்தி தேவர் எப்படிப்பட்ட மனிதன் தெரியுமா?
எப்படி?
ஆஹா.
அதாவது முற்றும் திறந்த மகாமுனிவர்.
சரி.
ஆமா.
அவருக்கு மண் ஆசை, பெண் ஆசை, பொன்னாசை ஒரு ஆசையும் கிடையாது.
சரி.
ஆ, எங்க சித்தப்பா தான் அத்தனையும் திறந்திருக்காரு.
இறை இறைவனை தவிர வேற எந்த ஒரு எண்ணமும் அவருக்கு சிந்தனையில் வராது. நீ எப்படிப்பட்ட ஐயா, நீ ஒழுங்கா ஒரு நாளைக்கு ஒரு நேரம் குளிக்கியா?
ஆ,
ஐயா, அவரு சூடு சுரந்த எல்லாம் திறந்துட்டு.
முந்தானத்து மழை வந்து இன்னைக்கு நேற்று மழை இல்லை, இன்னைக்கு மழை இல்லை, என்ன குளிப்பு?
மழை வந்தா குளிப்பானா?
அதை சொல்லு. உனக்கு மழை முந்தா நாள் வந்துச்சு இல்ல, நம்ம வார வழியில ஒரு குளம் கணக்கில் நடத்துருல,
ஆமா.
ஆமா,
ஆஹா.
அதுல நீ ரெண்டு முங்கு போட்டு வந்திருக்கலாம்ல.
இந்த அன்னமா தானே புறையில முன்னதான் கிடக்க, அதில் தானே குளிச்சோம்.
அதுல தானே முந்த
அத குளிச்சா?
ஆமா
அதுலதான் காலையில குளிச்சான்.
ஏம்மா இவனை மேடையில ஏத்தாதுங்கம்மா.
ம், அவன் உடம்புக்கு அந்த தண்ணி பத்தாது.
ஏ இவனை வைக்க நமக்கு நாட்டம் தாங்க முடியும்ல.
ஆமா, நைட் கூட சேர்ந்து மாதிரி இருக்குல்ல, நைட் குயின்.
நைட் நைட்
ரெண்டு பன்னிக்குட்டி கூட சேர்ந்து காலையில உருண்டா.
சண்டாளே.
பண்ணி கூட உருண்டானா?
ஏ அம்மா, அப்படின்னா நந்தி அவர் வந்து ஒரு முத்து திறந்த மகாமுனிவர்.
ஆஹா. சரி. ஆமா.
ஆமா.
அவர் வில்ல ஒன்றாரு மரம் முளைத்தது.
சரி.
சரி.
அப்ப என்ன செய்கிறாரு?
ஆஹா.
இந்த பிள்ளைகளை இணல் வைக்க வேண்டும்.
வில்வ மரத்தின் நிழலிலே முப்பராதிர்களை அமர வைத்தார்கள்.
சபாஸ்.
அப்படி அமர்ந்திருக்கின்ற போது முப்பராதிர்கள் மூவீர்களும் நந்தி தேவரை பார்த்து சொல்கின்றார், ஐயா, நாங்கள் பிறந்த நாளையிலிருந்து வளர்ந்த நாட்கள் வரையிலும் எங்களுக்கு
ஆமாம்மா. என்னவா சொல்லுகிறா? என்னய்யா?
ஆமா.
தந்தை இல்லை பெற்றெடுத்து
பெற்றெடுத்த
தாயும் உண்டு எங்களுக்கு.
தந்தை இல்லை பெற்றெடுத்த தாயோ உண்டு எங்களுக்கு.
நந்தியுட பொருட்டாளே
ஐயா நந்தியோட பொருட்டாலே
எப்படி எப்படி
நாளனவோ தலை வருந்தோ
ஐயா நாங்கள் எல்லாம் தலை வளர்ந்தோம்.
நீர் ஒருவர் இல்லை என்றார்
ஐயா நீர் ஒருவர் இல்லை என்றார்.
எனக்கு நீலன் என்று பெயர்
பெயரும் இல்லை,
சுவாமி நீலன் என்ற பெயரும் இல்லை.
தேவ சொன்ன வார்த்தை அதே
வார்த்தையாரே
செத்தாலும் தீராதே.
தெய்வா சொன்ன வார்த்தை செத்தாலும் தீராதே.
இந்த மனுஷனை சும்மா இருக்க விடுறானான்னு பாத்தியா?
அவன் எப்படி இருப்பாம்மா?
சேரை விட்டு அந்த மனுஷன் நவுண்டு போட்டுருக்கா உடனே கூப்பிடுறது.
இவன் பிறந்த நேரம் எப்படி தெரியுமா?
ஆஹா, இவருக்கு பயந்தான் அவர் அந்த பக்கம் முக்கில் போய் ஒளிஞ்சு நிற்கிறாரு.
இவன் பிறந்தது வந்து அட்டுமொத்த சரீரம் வந்து பிறந்திருக்கான். அவன் பேச்ச கேட்கவே செய்யாத, ஒண்ணு கேட்க மாட்டான்.
நாங்க அப்படியே பழகிருக்கோம்.
ஆஹா, சொல்லி சொல்லியே ஐஸ்
நாங்க ரேவடியா செட்டுக்காரர்,
எந்த செட்டுக்காரன்
வச்சிடுறது.
அதை தூக்கிட்டு வந்து கை கொடுத்தாச்சு.
ரேவடியா செட்டுக்கார்.
ஐயா தப்பு.
ஐயா நீ சவுண்ட் சர்வீஸ்ன்றே சொல்லியா, தப்பு தப்பா கேக்குது.
மூத்தவள வந்தா பல்லு இல்லையா, சும்மா இருக்க வேண்டியதானே.
உனக்கு கணமா பல்லுண்டு இல்ல.
எனக்கு இந்த பல்ல பாரு.
இப்படி இந்த நந்தி தேவரை பார்த்து இந்த முப்பராதியர்கள் சொல்கின்றார்கள், ஐயா நந்தி தேவரே, பிறந்த நாளையிலிருந்து வளர்ந்த நாட்கள் வரையிலும் தந்தை கிடையாது, தாயும் உண்டு, உங்களுடைய பொருட்டாலே வளர்ந்து வந்தோம்.
ஆமாம்மா ஐயா சரி. ஆமா ஐயா.
ஆனால் நாம் கைலை மலைக்குள்ளே போகின்ற போது இந்த தேவாட்கள் எப்பேற்பட்ட வார்த்தையெல்லாம் பேசினார்கள் பார்த்தீர்களா சுவாமி?
சரி. ஆமாப்பா, அவங்க ஏதோ தெரிஞ்சு தெரியாம பேசிட்டாங்கப்பா.
ஆஹா
கொஞ்சம் தெரிஞ்சு தெரியாம பேசினா மன்னிக்க வேண்டியதானப்பா.
அம்மா
அதானே.
அதாவது அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா?
சரி, என்ன?
ஆஹா,
உங்களுடைய முன்னவர்கள் இருக்கிறார்களே, அசுர குலங்கள், அவர்களை என்ன பாடுபடுத்திருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
சரி, ஆஹா,
பட்டாதான் தெரியும், சுட்டாதான் தெரியும் சொல்லுவாங்க.
சரி, ஆமா,
அவர்கள் பட்ட அடி இருக்கு பத்தியா, இந்த உலகத்தில் மற்றவர்கள் யாரும் தாங்க முடியாது.
அம்மா
அந்த அடி வாங்கியிருக்கிறாங்க.
ஆஹா.
அதனாலதான் உங்களை பார்த்தோன்னே அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்கப்பா.
இருந்தாலும் சிறுபிள்ளைகள் என்று கூட பார்க்காமல் எங்களை உள்ளே விடாமல் அவமதித்து பேசிவிட்டார்கள் சுவாமி.
ஆமையா.
தேவர் சொன்ன வார்த்தையானது செத்தாலும் தீர்ந்து போகாது.
அப்பா பிள்ளைகளே,
ஆ
ஆ
நீங்க சின்னஞ்சிறு பிள்ளைகள்,
ஆஹா,
அம்மா
உங்க மனசுல நஞ்சை விதைக்க கூடாது.
சரி,
அதனால நீங்கள் அதை பற்றியெல்லாம் நினைக்காதுங்கப்பா, நான் பார்த்துக்கிட்டேன்.
அதானே.
ஆ
நீங்கள் இந்த வில்வ மரத்தின் நிழலிலே அமர்ந்திருந்த பிள்ளைகளை, நீங்கள் அமர்ந்திருக்கின்ற ஒரு ஒரு விஷயம் நடக்கும், அதை கண்டு நீங்கள் அஞ்சிவிடக் கூடாதப்பா.
ஆமா. ஆஹா, ஆகட்டும் ஐயனே, அப்படியே நல்லது.
இதோ அமர்ந்திருங்கள், நான் கைலை மலை சென்று சிவனிடத்தில் உங்களுக்கு வேண்டிய வரங்கள் வருகின்ற வாங்கி வருகின்றேன் என்று சொல்லி முப்பராதிகளை வில்வ மரத்தின் நிழலிலே அமர வைத்துவிட்டு பூரணமாய் நந்தி தேவர் போர்க்கையிலை மலை போனார்.
வாருங்கள் வாருங்கள் ஐயா வாருங்கள். ஆமாம்மா. போன
ஆ
நந்தி தேவர் கையிலையில் போகவே
நந்தி தேவர் ககிலையில் போக
நல்ல வைரவநாதன் குமுதனோ
வைரவநாதன் குமுதனோ
விந்தையாகிய வில்வ மரத்தின்
விந்தையாகிய வில்வ மரத்தின் மேல்
வீற்றிருக்கின்ற வேளைய தன்னிலே
வீதிருக்கின்ற வேளைகள்
சத்தியமாமுனி முத்தி பெறும்படி
சக்தி மாமுனி முத்தி பெரும்படி
தாழ்வில்லாததொரு வேள்வியை ஓட்டினார்.
அவர் தாழ்வில்லாததோ வேள்வியை தூட்டினார்.
பன்னிரண்டு கடந்த வேள்விக்கு
பன்னிரண்டு கடந்த வேள்விக்கு
பதிமூன்றாம் வருடம் பிறந்திட
பதிமூன்றவரிடம் பிறந்திட
பொன்னி வேள்வி புகை கோடி ஓடியே
பொன்னி வேள்வி புகை கூடி ஓடியே
கும்பலோகத்தை உடுவ மூடுதா
கும்பலோகத்தை உடுக மூடுகுதா
எட்டு மாமலையும் கடலேலையோ
எட்டு மாமலையும் கடல்
ஈரேழு பதினாலு
ஈரேழு பதினாலு லோகமும்.
நம்ம டவுசர் பாண்டி அண்ணே.
ஜெயராமன் அண்ணன் அவர்கள் நமக்கு நூறு ரூபா நூறு லட்சம் பரிசு கொடுத்திருக்காங்க.
என் நூறு லட்சமா?
ஆமா,
அவர் கொடுத்திருக்க நூறு லட்சம் மதிப்பா இருக்கு.
நீ வாழ்ந்த வாழ்த்தொலையில என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் கொண்டு தரணும்.
சரி, ஆயிரம் ரூபா.
ஆமா,
மனுஷன் நூறு ரூபா தந்ததுக்கு ஆயிரம் ரூபா வைக்கிறான்.
அது வரும் வருங்க.
ஆஹா,
என்னப்பா டவுசருக்குள்ள இருந்து வரோம்.
தௌசருக்குள்ள இருந்து வர்றோம்.
அவரவர் சுறுசுறுப்புல நம்ம மாய் வாழ வேண்டும், மங்களமாய் வாழ வேண்டும், இறைவன் மலரடி தொழ வேண்டும், மற்றென்ன வேண்டும், மங்களமாய் வாழ வேண்டும். சீலமளிக்கும் நல்ல சிந்தை மகிழ்ந்து இங்கு சீலமளிக்கும் நல்ல சிந்தை மகிழ்ந்து இந்த பாரெல்லாம் மகிழ வேண்டும், வேறென்ன வேண்டும், மங்களமாய் வாழ வேண்டும், இறைவன் மலரடி தொழ வேண்டும், மற்றென்ன வேண்டும், மங்களமாய் வாழ வேண்டும். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் உற்றார் உறவின் முறையார்கள் அனைவரும் நமது ஊர் மக்களும் என்றென்றைக்கும் ஆள் போல் தழுத்து அருகு போல் வேறு ஒன்றி
ஆஹா, சரி, அம்மா,
ஆமா.
நமது ஐயன் என் பெருமாள் நாராயணனுடைய அருள் கொண்டு, நமது பத்திரகாளியம்மன் மாரியம்மன் உச்சி மாகாளியம்மன் அருள் கொண்டு, சுடலை ஆண்டவனுடைய அருள் கொண்டு என்றைக்கும் வாழையடி வாழையாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருகிறோம்.
சரி, அம்மா, சரி, சபாஷ்.
சக்தி மகா முனிவரானவர் முத்திய சிதை வேண்டும் என்று முப்பராதியர்கள் அவரை வேள்வி வளர்ப்பதற்கு ஆரம்பிக்கின்றார்கள்.
சரி. சபா.
இத்தகைய வேள்வியானது பன்னிரண்டு வருடமாகவே வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது.
ஆமாம்மா.
வளர்ந்து வருகின்ற போது பதிமூன்றாவது வருடம் தோன்றுகின்றது.
தோன்றுகின்றது.
இந்த பன்னிரண்டு வருடமானது வேள்வியானது வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் போது எட்டு மலை ஏழு கிடல் ஈரேழு பதினான்கு உலகத்தையும் இந்த புகையானது சூழ்ந்து கொண்டது.
ஆமாம்மா. சபாஸ். அடே அப்பா.
புகை பன்னிரண்டு வருடம் வளர்ந்து வருதுன்னா எப்படி இருக்கும் புகை?
ஏ அம்மா, ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மஞ்சள் பானை வைக்கிறதுக்குள்ள கோயில் புறம் புகையாயிருது.
ஆமா.
பன்னிரெண்டு வருட காலமாக அப்படி வேலி வளர்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அது மாதிரி இந்த பிள்ளைகள் காஞ்ச விறகுகளை போட்டு வேலி வளர்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி. ஆமா.
ஆஹா.
இவர்கள் பச்சை விறகுகளை கொலை கொப்புகளை கொண்டு போட்டு வே வேலி வளர்க்கிறாங்க.
சரி.
சரி.
அப்படியே புகை மண்டலம் போய்கொண்டே இருக்கின்றது.
எங்கு பார்த்தாலும் இருள்மயமாக இருக்கின்றது.
மனிதர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்க முடியல,
பட்சி பறவை இனங்கள் இரை தேடுவதற்கு வழி இல்லை.
பசு கன்றுக்கு பால் கொடுக்க முடியல, தெய்வார்கள் பூஜை செய்ய முடியல.
ஆமா.
இந்த அளவுக்கு புகை மண்டலம் பெரிதாக போய் கொண்டிருக்கின்றது.
சரி.
அண்டர் கைலாசத்தில் அரணார் கூட இருக்க முடியலையா?
இப்படி எல்லாரும் கஷ்டத்திற்குள்ளே ஆனார்கள்.
ஆமா.
ஆமாம்மா.
ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரியவில்லை.
சரி.
இருள்மயமாக இருக்கின்ற போது தேவாட்கள் அத்தனை பேர்களும் வந்து பகவானை அடிபணிந்து செல்கின்றார்கள்.
ஆமா. என்னம்மா சொல்கிறார்கள்?
ஈஸ்வரனே மகாதேவா, எங்க இருக்கின்றது சுவாமி?
ஆ, அடிக்கட்டும்.